பார்க்குற கேட்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் 2021 ரிலீஸ் ஆன லூக்கா அப்படிங்கிற ஒரு அல்டிமேட்டான அனிமேஷன் மூவி பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்துக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க.
இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ரெண்டு படகோட்டி ரெண்டு பேர் கடலில் மீன் பிடிக்கலான்னு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகிறாங்க. இந்த நேரம் கடல் அர்க்கர்கள் வர நேரமாச்சே, நம்ம எப்படி போகிறதுன்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க.
அதில்
அதில் வயசான படகோட்டி ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பயப்படாம வா, நம்ம போய் மீன் பிடிச்சிட்டு வருவோம், இதெல்லாம் சும்மா வெறும் கட்டுக்கதையை தான் சொல்லி பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கடலுக்குள்ள இருந்து ஒரு சின்ன அரக்கன் வந்து அவங்க பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறான்.
அடுத்த
அடுத்த சீனில் இந்த படத்தோட ஹீரோவான லூக்காவை காட்டுறாங்க. கடலுக்கு மேலே நம்ம எப்படி தரையில் ஆடு மாய்களை மேய்க்கிறோமோ அந்த மாதிரி கடலுக்கு கீழே மீன்களை மேய்க்கிற வேலை தான் இவன் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஒரு நாள் இவன் கடலுக்குள்ளே இருக்கும்போது இவன் கண்ணில் ஒரு கடிகாரம் ஒன்று தென்படுது.
அதை பார்த்து அவன் எடுக்க போகிறான். இருந்தாலும் பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடுறான். மறுபடியும் இன்னொரு நாள் அவன் போகும்போது அவனுக்கு இந்த இடத்துல கடிகாரம் ஒன்று கிடைக்குது.
அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஒரு டேப் ரெக்கார்டு கிடைக்குது. அந்த காலத்து டேப் ரெக்கார்டு. அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவனை யாரோ வந்து பின்னாடி ஃபாலோ பண்ண மாதிரி தெரியுது. பின்னாடி அவன் திரும்பி பார்க்குறான். அது யாரும் இல்லை, அவனோட ஃப்ரெண்டு தான். அதுக்கப்புறம் அவன் அங்கிருந்து அந்த பழைய டேப் ரெக்கார்டையும் அவனுக்கு பிடிச்ச ஒரு பொருளையும் எடுத்துகிட்டு அவன் கடலுக்கு மேலே வந்துடுறான். கரைக்கு ஃபாலோ பண்ணிட்டு போகிற லூக்காவும் பின்னாடியே போயிடுறான்.
அவனையும்
எதிர்பாராத விதமாக அவன் கடலுக்கு வெளியே வந்துடுறான். வெளியே வந்தது இவன் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கானா இல்லையா, ரொம்ப பயப்படுறான்.
அவனோட
அவனோட ஃப்ரெண்டு கிட்ட எதுவும் சொல்லாமல் நான் உள்ளே போகிறேன், எனக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் பிடிக்காது, எங்கள் அம்மா அப்பாவால் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவன் திரும்பவும் கடலுக்குள்ளேயே போயிடுறான். அந்த அன்னைக்கு பூரா அவன் வெளியே போனதை பற்றி நினச்சிக்கிட்டே அவங்க பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு அடுத்த நாள் காலையில் கடலை விட்டு கரைக்கு போகிறான். அங்கிருந்து அப்படியே இவன் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு இவன் போகிறான். அங்கே போய் பார்த்தா அங்கே ஒரு ஸ்கூட்டர் ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் தான் விஸ்பா. அதை பார்த்ததும் இந்த லூக்காவுக்கு அதில் எப்படியாவது ஏறி இந்த கடல் பூரா பயன் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறான். விஸ்பாவை எப்படியோ அடைஞ்சிடறான்.